ഓയ്, എന്താ ചെയ്യുന്ന ഭാര്യ?
ஓய், என்னடி பண்ற பொண்டாட்டி?
madhampatty rangaraj தனக்கு பர்சனலா அனுப்புனதா ஒரு வீடியோவை ஜாய் கிறிசல்டா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல சில நாட்களுக்கு முன்னாடி வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோ மக்களிடையில பெரும் அளவுல பகிரப்பட்டு வந்துச்சு. இதை தொடர்ந்து இந்த வீடியோவில இருக்க வாய்ஸை யூஸ் பண்ணி பல பேர் இதை ரீல்ஸாவும் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில குக் வித் கோமாளியில இருக்க குரேஷியும் இந்த வீடியோவை கலாய்க்கிற விதமா மலையாளத்துல இதே மாதிரி ஒரு வீடியோவை ரீக்ரியேட் பண்ணி போட்டிருக்காரு. அந்த வீடியோவுக்கு கீழே ரங்கராஜும் ரொமான்ஸ் பத்தலடா, என்கிட்ட கொஞ்சம் டியூஷனுக்கு வான்னு கமெண்ட்டும் பண்ணிருக்காரு. இப்போ இந்த விஷயம் தான் சமூக வலைத்தளங்கள்ல பெரிதளவுல பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு.
ഓയ്, എന്താ ചെയ്യുന്ന ഭാര്യ? കാഫി കളിച്ചു, ബ്രേക്ക്ഫാസ്റ്റ് കളഞ്ഞു, റൂമിലേക്ക് കുളിച്ച് റെഡിയായി. അവിടെ ഫോർ ഓ ക്ലോക്ക് മീറ്റിംഗ് ഉണ്ട്. ഞാൻ ഒരു ത്രീ തേർട്ടി ഇവിടെ ഇരുന്ന് ചെല്ലാം. ഹാപ്പി ഓണം വിഷസ് എൻ്റെ ഭാര്യ.
ஓய், என்னடி பண்ற பொண்டாட்டி? Miss you, love you.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய G L V Entertainment டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.